லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து மற்றும் 6வது அட்டவணை அந்தஸ்து வழங்க வேண்டும் என கோரி சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார். அவரது கோரிக்கைகள் தொடர்பாக அக்டோபர் 6ஆம் தேதி லடாக் உயர் அதிகார குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை ஏற்க மறுத்த சோனம் வாங்சுக் பேச்சுவார்த்தையை உடனே மத்திய அரசு தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இம்மாதம் 10ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து ABL அமைப்பின் இளைஞர் பிரிவு மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தது. தடை உத்தரவை மீறி நடத்தப்பட்ட போராட்டம் வன்முறையாக மாறியது. போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் 4 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் தான் திட்டமிட்டிருந்த 35 நாள் உண்ணாவிரத போராட்டத்தை திரும்ப பெறுவதாக சோனம் வாங்சுக் அறிவித்தார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் 24ஆம் தேதி காலை 11:30 மணி அளவில் இளைஞர்கள் மத்தியில் பேசிய வாங்சுக் நேபாள போராட்டம் உள்பட அரபு வசந்த போராட்டங்களை குறிப்பிட்டு இளைஞர்களை தூண்டிவிட்டார். அவரது ஆத்திரமூட்டும் பேச்சுகளால் தூண்டப்பட்ட ஒரு கும்பல் வன்முறையில் ஈடுபட்டது. இந்த சூழ்நிலையில் போராட்டத்தை தூண்டிய வாங்சுக் தனது உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ரகசியமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பினார். வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர அவர் எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக ஆத்திரமூட்டும் காணொலிகளை எவரும் பகிர வேண்டாம் என மத்திய அரசின் அறிக்கை கேட்டுக் கொண்டிருக்கிறது.